கங்குவா டீசர் பார்த்து ajith செம்ம ஹாப்பி. அடுத்த படம் சிவா கூட தான், பிரபல தயாரிப்பாளர் உறுதி. நடிகர் ajith தற்போது குட் பேட் அக்லி படத்தில் நடித்து வருகிறார். விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங்கும் விரைவில் துவங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் அஜித்தின் ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படம் குறித்த எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே காணப்படுகிறது. குட் பேட் அக்லி படத்தின் ஷூட்டிங்கிற்கு இடையில் விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங்கில் பங்கேற்று அதை முடித்துக் கொடுக்க ajith திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் அடுத்ததாக ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் இயக்குனர் சிவாவுடன் ajith இணைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தற்போது சிவா surya நடிப்பில் ganguva படத்தை இயக்கி முடித்துள்ளார். படத்தின் டீசர் சமீபத்தில் வெளியான சூழலில் இந்த டீசர் நடிகர் அஜித்தை வெகுவாக கவர்ந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதனால் சிவா மற்றும் அஜித்தின் கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. நடிகர் ajith தற்போது குட் பேட் அக்லி படத்தின் ஷூட்டிங்கில் இணைந்து நடித்து வருகிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் தற்போது ஹைதராபாத்தில் நடந்து வரும் சூழலில் அடுத்ததாக படக்குழுவினர் அடுத்த கட்ட ஷூட்டிங்கிற்காக ரஷ்யா செல்ல உள்ளனர். அங்கு ஆக்ஷன் காட்சிகளின் ஷூட்டிங் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தில் ajith மூன்று வேடங்களில் நடித்து வருகிறார். படத்தில் நாயகியாக ஸ்ரீலீலா இணைந்துள்ளதாகவும் ஆனால் அவர் அஜித்துக்கு ஜோடியாக நடிக்கவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அஜித்தின் அடுத்த படம் குறித்த எதிர்பார்ப்புகள் ரசிகர்களிடையே காணப்படுகிறது. ajith அடுத்ததாக தன்னுடைய ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்திற்காக இயக்குனர் சிவாவுடன் இணையுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக வீரம், வேதாளம், விவேகம், விசுவாசம் என இந்த கூட்டணி தொடர்ந்து நான்கு படங்களில் இணைந்து வெற்றி பட கூட்டணியாக அமைந்தது. இந்த சூழலில் தற்போது மீண்டும் இணைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ajith மற்றும் சிவா இருவருக்கும் இடையில் மிகச்சிறந்த நட்பு காணப்படும் சூழலில் அடுத்ததாக ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் இந்த கூட்டணி இணைவது ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தயாரிப்பாளர் தனஞ்சயன் தனது பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். சிவா இயக்கத்தில் surya நடித்துள்ள ganguva படத்தின் டீசர் சமீபத்தில் வெளியான நிலையில் அதை ajithkumar பார்த்ததாகவும் இதையடுத்து ajithkumar சிவா கூட்டணி உறுதியாகியுள்ளதாகவும் தனஞ்சயன் தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார். இதனிடையே இயக்குனர் மோகன் ராஜாவும் அஜித்திற்கு கதை சொல்லி உள்ளதாகவும் மோகன் ராஜா அல்லது சிவா இருவரில் ஒருவர்தான் ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை இயக்குவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இயக்குனர் சிவா பாலிவுட்டிலும் ஒரு படத்தில் கமிட் ஆகியுள்ளதால் அவர் அந்த படத்தில் இணைவாரா அல்லது அஜித்துடன் ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் இணைவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சூர்யாவின் ganguva படம் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் சிவாவின் அடுத்த படம் குறித்த அப்டேட் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ajith மற்றும் சிவா கூட்டணி முன்னதாக அடுத்தடுத்த வெற்றி படங்களில் சிறப்பாக இணைந்த சூழலில் மீண்டும் இந்த கூட்டணி இணைவது ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. ganguva படம் சர்வதேச அளவில் பத்து மொழிகளில் ரிலீஸ் ஆக உள்ளதாக கூறப்பட்டுள்ள சூழலில் படத்திற்கான எதிர்பார்ப்பு சர்வதேச அளவில் எகிரியுள்ளது. மிகவும் பிரம்மாண்டமாக மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகியுள்ள surya படம் இது என்ற பெருமை ganguva படத்திற்கு கிடைத்துள்ளது.